ALADIPATTIYAN halwa கடை மற்றும் பாரம்பரிய உணவகம். ஹெல்தி அண்ட் டேஸ்டியா சாப்பிட ஆலடிப்பட்டியான் வாங்க. சென்னை முழுவதும் ஐம்பதற்கும் மேற்பட்ட கடைகளுடன்.
மக்களவை சபாநாயகராக ஒடிசாவை சேர்ந்த பாஜகவின் பர்துருஹரி மஹ்தாப் தேர்வு செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது பற்றின கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ் வணக்கம், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
பிரதமர் மோடி தலைமையில் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அமைச்சர்களும் கூட பதவியேற்றுவிட்டனர். இந்த நிலையில் மக்களவை சபாநாயகர் யார், யாருக்கு அது வழங்கப்பட போகிறது என்ற ஒரு கேள்வியும் எதிர்பார்ப்பும் தான் எழுந்திருக்கின்றது. ஏனென்றால் மக்களவை சபாநாயகர் பதவி என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பதவி. அது கூட்டணி கட்சிகளுக்கு வழங்கப்பட போகிறதா அல்லது பாஜகவை வைத்துக் கொள்ளப் போகிறதா? அப்படி பாஜக வைத்துக் கொள்ளப் போகிறது என்றால் யாருக்கு அந்த வாய்ப்பு என்ற பல்வேறு எதிர்பார்ப்புகள் எழுந்துள்ளது. இந்த நிலையில்தான் மக்களவை சபாநாயகர் பதவிக்கு ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த பாஜக எம்பி பர்த்ருஹரி மெஹதாப்பை முன்னிறுத்த பாஜக திட்டமிட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. இவர் ஒடிசா மாநிலம் கட்டக் மக்களவை தொகுதியினுடைய எம்பியாக இருக்கிறார். இவர் ஏற்கனவே பிஜு ஜனதா தளம் கட்சியில் நீண்ட காலமாக எம்பியாக இருந்தவர். அண்மையில் தேர்தலுக்கு முன்பாக கடந்த மார்ச் மாதம்தான் பிஜு ஜனதா தளம் கட்சியிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்து பாஜகவிலும் அவர் கட்டக் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கின்றார். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு முதல் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி நான்கு, இரண்டாயிரத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி பதினான்கு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என தொடர்ச்சியாக ஆறு முறை கட்டக் தொகுதியிலிருந்து மக்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார். சிறந்த நாடாளுமன்றவாதி என்பதற்கான விருதை அவர் பெற்றிருக்கின்றார். நாடாளுமன்ற விவாதங்களிலே மிக ஆக்கப்பூர்வமான பங்கேற்கக்கூடியவர். இரண்டாயிரத்தி பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய ஆண்டுகளில் தொடர்ச்சியாக நாடாளுமன்றவாதிகளுக்கு வழங்கப்படக்கூடிய சன்சத் ரத்னா விருதை பெற்றிருக்கின்றார். அந்த அடிப்படையில் இவரை முன்னிறுத்த பாஜக திட்டமிட்டு வருவதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. ஏனென்றால் தற்போது மக்களவையை பொறுத்தவரை ஆளும் கட்சி எந்த பலத்தில் இருக்கிறதோ அதுக்கு சற்றேறக்குறைய பலத்தோடு எதிர்கட்சிகளும் இருக்கிறது. அப்படி எதிர்கட்சிகளை பக்குவமாக கையாள வேண்டும் என்றால் நீண்ட அனுபவம் வாய்ந்த, அதே சமயம் அனைத்து எதிர்கட்சிகளோடு நல்ல ஒரு சுமூக உறவை பேணக்கூடிய ஒரு நபர் தான் மக்களவை சபாநாயகராக முன்னிறுத்தப்பட வேண்டும் என்பதில் பாஜக தீவிரமாக இருக்கிறது. அதற்கு பர்த்ருஹரி மெஹதாப் தான் சரியான நபராக இருப்பார் என்று பாஜக கருதுகிறது. ஏனென்றால் இவர் மிகவும் மென்மையான ஒரு நபர், அதிர்ந்து பேசாதவர், கடிந்து பேச தெரியாதவர். ஏற்கனவே கடந்த பதினேழாவது மக்களவையிலே துணை சபாநாயகர் குழுவிலே இருந்து மக்களவையை பல நேரங்களிலே மிக சிறப்பாக வழிநடத்தி இருக்கிறார். கடந்த பதினேழாவது மக்களவையிலே துணை சபாநாயகர் என்கிற ஒரு பதவி இல்லை. இருப்பினும் சபாநாயகர் ஓம் பிர்லா இல்லாத நேரங்களில் அவையை வழிநடத்துவதற்கு வைஸ் சேர்மன் பேனல் என்று ஒன்று இருக்கும். அதில் பல்வேறு கட்சிகளை சேர்ந்த நான்கு ஐந்து மூத்த உறுப்பினர்கள் துணை சபாநாயகர்களாக இருப்பார்கள். அவர்களில் ஒருவராக இருந்தவர் தான் பர்த்ருஹரி மஹதாப் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இவரை முன்னிறுத்துவது மிகச் சரியாக இருக்கும் என்று பாஜக கருதுகின்றது. மேலும் தற்போது ஒடிசாவில் பாஜக அதிக அளவில் வெற்றி பெற்றிருக்கிறது. எனவே ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவர்களுக்கு பல்வேறு பிரதிநிதித்துவமும் முக்கியத்துவம் வழங்குவதிலே பாஜக மிக தீவிரமாக இருக்கிறது. அப்படி பார்க்கின்ற போது அதற்கு பர்த்ருஹரி மஹதாப் மிக சரியானவனாக இருப்பார் என்று பாஜக கருதுகிறது. எனவே இவரை முன்னிறுத்த பாஜக ஆலோசித்து வருகிறது. தேசிய கூட்டணி ஜனநாயக கூட்டணி கட்சிகளோடு ஆலோசனை செய்த பிறகு இது தொடர்பான இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று தெரிகின்றது. பிரதமர் மோடியோடும் கூட இவருக்கு நல்ல ஒரு உறவும் ஒரு நல்ல ஒரு நெருக்கமும் இருக்கிறது. அண்மையில் கூட ஒரு பேட்டியில் இவர் தெரிவித்திருந்தார், இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு ஸ்ட்ரோக் வந்த போது பிரதமர் மோடி என்னுடைய மகனை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இப்படி அஜாக்கிரதையாக இருப்பதா என்று ஒரு மூத்த சகோதரனை போல என்னுடைய மகனை அவர் கடிந்து கொண்டார் என்று அவர் தெரிவித்திருந்தார். எனவே அந்த அளவுக்கு பிரதமரோடும் கூட இவர் ஒரு நல்ல ஒரு அபிமானம் இருக்கிறது. எனவே இவர் முன்னிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
ALADIPATTIYAN அல்வா கடை மற்றும் பாரம்பரிய உணவகம். ஹெல்தி அண்ட் டேஸ்டியா சாப்பிட ஆலடிப்பட்டியான் வாங்க. சென்னை முழுவதும் ஐம்பதற்கும் மேற்பட்ட கடைகளுடன்.